அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். மனிதர்களுக்கு கோபப்படுவது, ஆசைப்படுவது, தேடுவது என்று பல்வேறு குணங்கள் உண்டு. இதில் இந்த ஆசை என்பது வித்தியாசமானது. அது ஒரே நேரத்தில் இரண்டு காரியங்களை செய்யும். ஆசைதான் மனிதனை முன்னோக்கி தள்ளும். அதே ஆசை கொஞ்சம் கூடுதலாக ஆக்கிவிட்டால் மிக வேகமாக முன்னோக்கி தள்ளி ஒரு விபத்தையும் உண்டாக்கிவிடும். எனவே ஆசை இல்லாமல் மனிதர்கள் வாழ முடியாது. ஆனால் ஆசைகளோடு மட்டுமே வாழவும் கூடாது. அப்படியானால் ஆசையை எப்படி ஒழுங்கு செய்வது? அளவறிந்து ஆசைப்படுங்கள் என்கிறார்கள். அளவு என்ன என்பதை யார் தீர்மானிப்பது? ஒவ்வொருவருக்கும் அளவு வேறுபடுகிறது. எந்த இடத்தில் ஆசைக்கு ஓர் அளவை, எல்லையை நாம் தீர்மானிக்க முடியும்? எனவே ஆசை என்பதை அளவு பற்றி என்று சொன்னால் அளவை தீர்மானித்தல் அத்தனை எளிதல்ல. ஆசைப்படாமலே இருக்கிற ஒருவன் எந்த செயலையும் செய்ய மாட்டான். ஆசை என்பது இயல்பானது, இயற்கையானது, இருப்பதில் எந்த பிழையும் இல்லை. அந்த ஆசை தேவைகளுக்கு உரியதாக இருக்கிறதா? அந்த ஆசை நம்மை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லுமா? அந்த ஆசை நிறைவேற வேண்டுமானால் நாம் அதற்கு எப்படி திட்டமிட வேண்டும், அதற்கு எவ்வளவு உழைக்க வேண்டும் என்கிற சிந்தனைகள் எதுவும் இல்லாமல் வெறுமனே ஆசைப்படுகிறவன் வெற்றி பெற முடியாது. அந்த ஆசையை இந்த புரிதல்களோடு ஏற்றுக்கொண்டால் ஆசை நம்மை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போய் நிறுத்தும். ஏனென்றால் ஆசைதான் நம்மை செயல்பட தூண்டுகிறது. மிக வெளிப்படையாக அந்த உண்மையை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஓட்டப்பந்தயத்திலே ஓடுகிறவனுக்கு வெற்றி பெற வேண்டும் என்கிற ஆசை இல்லையானால் அவன் ஓடவே மாட்டான். வெற்றி பெற்றால் என்ன, தோல்வி அடைந்தால் என்ன என்று எண்ணுகிறவன் ஓட்டப்பந்தயத்திற்கு போக வேண்டிய தேவையே இல்லை. அந்த பந்தயம் என்பதே வெற்றியினுடைய இலக்கு தான். தேர்தலில் போட்டியிடுகிறவன் வெற்றி பெற வேண்டும் என்கிற இலக்கோடு தான் போட்டியிட வேண்டும். எல்லோரும் வெற்றி பெற முடியாது. எல்லோரும் வெற்றி பெறுவது என்பது ஒரு நாளும் இயலாது. ஒரு போர்க்களத்தில் இரண்டு பேர் மோதிக்கொள்கிற நேரத்தில் சங்க இலக்கியத்திலே கோவூர் கிழார் சொல்லுவார், நீங்கள் இருவரும் ஒரே குலத்தை சார்ந்தவர்கள், சோழர்கள் இரண்டு பேரும் மோதிக்கொள்ளுகிறீர்கள், இருவீர் வேரல் இயற்கையும் அன்று. இரண்டு பேர் வெற்றி பெறவே முடியாது, ஒருவர் தான் வெற்றி பெற முடியும். அந்த ஒருவர் யாராக இருந்தாலும் தோற்று போகிறவனும் சோழன் என்பதால் யார் வென்றாலும் யார் தோற்றாலும் உங்கள் குலத்துக்குத்தான் அவமானம் என்பார். அப்படி எல்லோரும் வெற்றி பெற முடியாது. யாராவது ஒருவர் தான் தேர்தலில், ஓட்டப்பந்தயத்தில், படிப்பில், எல்லாவற்றிலும் யாரேனும் ஒருவர் அல்லது ஒரு சிலர் தான் வெற்றி பெற முடியும். அந்த வெற்றி எப்படி வந்து சேரும் என்றால் வெறுமனே ஆசைப்பட்டு கொண்டு வீட்டில் அமர்ந்திருந்தால் வராது. அதனுக்கு திட்டமிடுதல் என்பது அடிப்படை. எப்படி அந்த இடத்தை, இலக்கை நாம் அடைய வேண்டும் என்று திட்டமிடுவது.
திட்டத்தை மிகச்சரியாக சிலர் தீட்டுவார்கள், ஆனால் அதற்காக உழைக்க மாட்டார்கள். கையில் வெறும் திட்டத்தை வைத்துக்கொண்டு எதுவும் நடக்காது. திட்டம் வேண்டும். திட்டத்திற்கெல்லாம் முன்னால் ஒருவனுக்கு அதில் ஈடுபாடு வேண்டும் என்பதுதான் ஆசைப்பட வேண்டும் என்பதன் பொருள். ஈடுபாடு இருந்து சரியான திட்டமும் இருந்து அந்த திட்டத்திற்கேற்ப உழைப்பையும் செலுத்தி, உழைப்பையும் காலமறிந்து செலுத்தி, உழைப்பையும் இடமறிந்து செலுத்தி, நான் சொல்லுகிற இந்த சொற்கள் எல்லாம் திருக்குறளில் அதிகாரங்களாக இருக்கின்றன. காலமறிதல், இடமறிதல், வலியறிதல், இவை ஒவ்வொன்றையும் அறிந்து செயல்படுகிறவன்தான். உழைக்கிற போது எல்லாவற்றையும் அறிந்து அதற்கேற்ப எவனால் செயல்பட முடிகிறதோ அவன்தான் இலக்கை அடைய முடியும். எனவே இத்தனையும் என்கிற இந்த ஆசை என்கிற ஒன்றை சுற்றி இவ்வளவும் இருக்கிறது. அதற்குள் திட்டம் இருக்கிறது, உழைப்பு இருக்கிறது, காலம் இருக்கிறது, இடம் இருக்கிறது, வலிமை இருக்கிறது. இவ்வளவும் சேர்ந்துதான் ஓரிடத்திலிருந்து அடுத்த இடத்திற்கு ஒருவனை கொண்டு போய் சேர்க்கும். எனவே ஒரு முன்னேற்றம் என்பது அத்தனை எளிதானதன்று. ஒவ்வொரு முன்னேற்றத்திற்கும் நாம் வியர்வை சிந்த வேண்டும். அடிக்கிற காற்றில் பறவைகள் பறப்பது போல, அடிக்கிற காற்றில் சில நேரங்களில் காகிதங்கள் கோபுரங்களில் போய் அமர்ந்து விடுவதைப் போல, அது எப்போதாவது நடக்குமே தவிர எப்போதும் நடக்காது. அப்படி நடப்பது நிலைக்கவும் நிலைக்காது. சரியாக முன்னேறுகிறவர்கள்தான் உரிய இடத்துக்கு போய் சேர்வார்கள். எப்போதும் உயரமான இடத்துக்கு போய் சேர வேண்டும் என்பதை விட அங்கே போய் அங்கே நின்று நிலைக்க வேண்டும் என்பது மிக முக்கியமானது. எல்லாவற்றுக்கும் ஆசைதான் தூண்டுதல், ஆசைதான் அடிப்படை. எனவே ஆசைப்படுவோம். அந்த ஆசையை சரியாக நம் தேவை அறிந்து, உழைப்பறிந்து அதனை எடுத்து சென்றால் அடுத்த கட்டம் நமக்காக காத்திருக்கும்.